சாறிபாத் விதவையினுடைய வீட்டுல என்ன ஆசீர்வாதம் இருந்துச்சு? ராஜாக்க வீட்டுல கூட சாப்பாடு இல்லை. நல்லா புரிஞ்சுடுங்க, ராஜாவுக்கும் பஞ்சம் வந்துடும். ஆனா சாறிபாத் விதவை வீட்டுல மூணரை வருஷம் ஒரு பஞ்சமும் இல்லை. ஊழியக்காரன் சொல்லுகிற வார்த்தையை கேட்பீர்களானால், அதன்படி நடப்பீர்களானால், அதுக்கு கீழ்ப்படிவீர்களானால் நிச்சயம் ஆசீர்வாதம் உண்டு. அல்லேலூயா. ஆனா அது பாசிபிலிட்டி இல்லை அங்க, தெரியுமா? ஊழியக்காரன் சொல்றான், எனக்கு முதலாவது ஒரு அப்பத்தை சுட்டு. நம்மனா என்ன சொல்லுவோம்? ஆ இரு இரு, என் பிள்ளைக்கே இல்லை, உனக்கு வேணுமா? ஃபர்ஸ்ட் என் பிள்ளைக்கு கொடுக்குறேன், இருந்தா உனக்கு கொடுக்குறேன். எத்தனை பேர் இப்படிப்பட்டவங்க? கர்த்தருடைய ஊழியக்காரனுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் சில குடும்பங்கள்ல போகும்போது கவனிங்க, சில வீட்டில் போகும், சிலர் நல்லா கவனிச்சு அதை செய்யறாங்க, ஆசீர்வதிக்கப்படுறாங்க. சிலருக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்கறதில்ல, கவனிக்கிறதில்ல, புரிகிறதில்ல, இன்னைக்கும் கஷ்டத்துல இருக்காங்க. சில குடும்பத்துக்கு சில ஆலோசனைகளை சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் கேட்கல. யார் யாருன்னு எனக்கு தெரியும். அந்த குடும்பத்துல ஆசீர்வாதம் இல்லை, அந்த குடும்பங்களுக்கு இன்னும் கஷ்டப்படுது, தள்ளாடுது. கிறிஸ்டியானிட்டிக்கு மிகப்பெரிய மைனஸா இருக்கு. நீ கிறிஸ்தவ சர்ச்சைக்கு போற உனக்கு ஏன் கஷ்டம், சர்ச்சைக்கு போற உனக்கு நான் சொல்றேன், பிலீவர்ஸ் இவ்வளவு நாள் செஞ்ச தவறுகள்லாம் இருக்கட்டும், கடனுக்கு மேல கடன் வாங்கி கஷ்டத்துக்கு மேல கஷ்டம். இனிமேல் பல நாளா சொல்லிட்டு இருக்கேன், கடன் வாங்குவதை நிறுத்துங்கள். அந்த குழுவில் வாங்கின, இந்த குழுவில் வாங்கின, அவன் கொடுத்தான் இவன் கொடுத்தான், லாஸ்ட்டு கிறிஸ்டியானிட்டிக்கு தயவு செய்து இந்துக்கு ஓடி போயிருங்க, இல்லைன்னா முஸ்லீமுக்கு போங்க, இல்லைன்னா மிகப்பெரிய வருத்தம். இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படாம பஞ்சத்திலையும் பட்டினியிலையும் கடன்லையும் அடிபட்டு கிடக்கும்போது இந்துக்கள் பார்க்குறாங்க, நான் நல்லா இருக்கேன், உன் இயேசுவை நான் நல்லா வைக்க வைக்க இயேசு நம்மளை நல்லாக்கி வைக்கலையா? உண்மையா சொல்றேன், நம்ம செய்ய வேண்டியதை கரெக்டா செஞ்சா ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதை நான் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து சொல்றேன். சிலர் வந்து சர்ச்சில் மட்டும்தான் ஆண்டவர், சர்ச்சில் வரும்போது மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. வெளியில போயாச்சுன்னா தகாத வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் பேசுறது, ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறது கிடையாது. ஏன்னா தான் இவங்க இவங்களுடைய குடும்பமும் வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படுமா? நீங்களே சொல்லுங்க, ஆசீர்வதிக்கப்படுமா? சர்ச்சில் மட்டும் அந்நிய பாஷை பேசினா போதாது, சர்ச்சில் மட்டும் நல்ல பிள்ளையாட்டு உட்கார்ந்து சோத்திரம் பாஷன்னு சொன்னா போதாது. உங்கள் வாழ்க்கை சொல்ல வேண்டும் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று. அல்லேலூயா. அப்பதான் குடும்பத்துல என்னை அநேகர் கொஸ்டின்ஸ், ஒய் என்னுடைய தேவன் என்னை ஆசீர்வதிக்கவில்லை, ஆண்டவர் என்னை ஆசீர்வாதம், நான் ஜெபிக்கிறேன், நான் சர்ச்சுக்கு போறேன். வாழ்க்கை எப்படி இருக்கிறது, பேச்சு எப்படி இருக்கிறது, சுபாவம் எப்படி இருக்கிறது, ஏன் மாறல? வாழ்க்கை மாறினா ஆசீர்வாதம் உண்டா? சாறிபாத் விதவை இடத்துல எலியா போய் சொன்னா, முதலாவது நீ எனக்கு சுட்டு கொண்டு வா. அவளே சொல்ற, ஒரு அடை தான் சுட முடியும், ஏய் அதை எனக்கு கொண்டு வா. அவள் அப்படியே போகும்போது தண்ணி தான் கேட்குறாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாஸ் கொஞ்சம் தண்ணி கொண்டு வா, அப்படியே ஒரு அடையும் கொண்டு வா. அவன் ஒண்ணுமே பேசாம இருந்த மாவை எடுத்து அப்போ கொஞ்சோண்டு கிடந்துச்சு சுட்டுட்டு உள் வெளியில வந்து கொடுத்துட்டு உள்ள போய் பார்த்தா இந்த அற்புதம் எத்தனை பேருடைய வீட்டில் நடக்கணும்? அல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார். இன்றைக்கு ஆராதனையிலே நான் ஃபீல் பண்ண ஆவியானவர் சொல்றார், நிறைய பேர் குறைவுகளோடு வந்திருக்கிறீங்க, ஃபினான்சியல் கஷ்டத்தோடு நிறைய பேர் இருக்கிறீங்க, கடன் பாரத்தோடு நிறைய பேர் தான் ஆராதனையிலேருந்தே ஆண்டவர் லீட் பண்றாரு. அல்லேலூயா, ஆமென். ஃபினான்சியல் கஷ்டத்துல கடனில் இருக்கீங்க. கர்த்தர் சொல்ல உன் வீட்டுக்குள்ள ஆசீர்வாதத்தை தருவார். இன்றைக்கு கர்த்தர் சொல்ல வார்த்தையை கேளுங்க. அல்லே உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தைகளை கவனமாய் கேட்டு அதை கை கொள்ளுவீர்களானால், அதை செய்வீர்களானால் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார்.